இப்போ அங்கே குவைத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேர் வந்து விசா வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. விசாவுக்கு கொடுக்குறது வந்து மேட்டர் கிடையாது. ரொம்ப பேருக்கு விசா கிடைச்சாலும் ரொம்ப பேர் வந்து குவைத்துக்குள்ளே என்ட்ரி ஆக முடியல. மெடிக்கல் அன்ஃபிட் ஆகி தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பேர் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனை வந்து குவைத் நாட்டுக்கு மட்டும் போயிட்டு இருக்குது. மற்ற நாடு கேட்டிங்கன்னா சவுதி, கத்தாரு, ஓமனு அந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. அந்த குவைத் நாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட இந்த ஒரு பிரச்சனை இன்னும் போயிட்டு தான் இருக்குது. முடிஞ்ச பாடு கிடையாது. முதல் நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்த மெடிக்கல் இப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் முடியல. அப்புறம் ரொம்ப பேர் கேட்குறது வெளிநாடு வர்றதுக்கு எனக்கு ஏஜ் என்ன அப்படின்னு என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வரைக்கும் வந்து பிரச்சனை கிடையாது, பெஸ்ட்டு. லேடிஸு அப்படின்னா முப்பதுலேருந்து நாற்பது வந்து பெஸ்ட்டு. முப்பதுக்கு கீழே இருந்துச்சுன்னா எடுக்க முடியாது, முப்பதுக்கு மேலே வேணும். நாற்பதுக்கு மேலே போனால் எடுக்கலாம், ஆனால் வய யோசிப்பாங்க, விசா கொடுக்க மாட்டாங்க. நாற்பதுக்கு மேலே அவங்களால ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதுபோக ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா இடங்கள்லையும் வந்து மோஸ்ட்லி அவங்க எதிர்பார்க்குறது. இப்போ அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் மெயினாக கேட்குறது இங்கிலீஷ் பேச தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். நீங்கள் படிக்கலை அப்படின்னா வந்து மேக்ஸிமம் விசா கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஈசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டாக இருந்தால் விசா கிடைக்கும். விசா கிடைச்சாலுமே அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டுக்கிட்டு தான் வந்து விசாவே கொடுக்குறாங்க. ஸோ இங்கிலீஷுக்கு வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.